கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, தேய்பிறை, Thulam ராசி அல்லது Thulam லக்னம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். சந்திரன் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி, அவர் தன்னுடைய சுயசாரத்தில் போகிறது. இன்ஃபேக்ட் குரு இன்றைய நாள் ரோஹிணியில் போகிறதுனால பல பேருக்கு நன்மைகள் நடக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் கூடிய நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் உடல் நிகழ்ல பாதிப்பு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே நடக்காது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல தன பிராப்தம், சுபவரயங்கள், செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கிறது. குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உடம்பு சற்று கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அதுவும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் கொஞ்சம் மட உடம்பு பார்த்துக்கணும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகள், கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள். வேலை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. முழுக்க முழுக்க ஒரே தெய்வீகம் ஆன்மீகத்தில் ஃபுல்லாக ஓடின்னு இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட ஒரு செக்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஏற்றம் இருக்கும். ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பேர் கொஞ்சம் சேமிப்பு தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உருவாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக மிகப்பெரிய வரவை ஒன்று பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குது. அதனால் பெரிய ஒரு கனத்தான பண வரவு, நண்பர்கள், நல்ல நண்பர்களுடைய தொடர்பு, அவர்கள் மூலியமாக ஒரு சந்தோஷத்தை காணுவது, மனசு பக்குவ நிலை அடைவது, என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அதை செய்யக்கூடிய ஒரு தகுதி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வேலைகளில் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு அட்வைசரி ரோல், மற்றவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய ஒரு வேலை தான் ஓடின்னு இருக்கும். இல்லைன்னா யாராவது வந்தாங்கன்னா அவங்கள பார்த்துக்கிற மாதிரி ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி, ஃபெசிலிட்டேட்டர் மாதிரி, இந்த மாதிரி வேலைகள் தான் உங்களுக்கு செட் ஆகும். பொதுவாக இன்றைய நாள் பார்க்கும் பொழுது பெரிய ஏற்றம், சக்ஸஸ் உண்டு. ஆனால் வேலைகளில் ஒரு நிரந்தரத்தன்மை இல்லாத மாதிரி இருக்கனால புது வேலைலாம் கிடைக்கும் பொழுது டக்குன்னு எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். சுபகாரியங்களுக்கு, சுபகாரியங்களுக்கு, நிறைய நல்ல விஷயங்களுக்கு, கோவில்களுக்கு எல்லாம் போயிட்டு வருவீங்க. வெளியூர், வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட, வெளி மாநிலங்கள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் ரொம்ப முக்கியமான கிரகங்கள் கனெக்டாக இருக்கனால உடம்பு பாதிப்புகள் பார்த்துக்கொள்ள வேண்டும். வயிறு, அடிவயிறு, கேஸ் ட்ரபிள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொல்லை கொடுக்கும். திடீர் பண வாய்ப்புகளை தேடி வரும். ஆனால் எது பண்ணணும் ஏது பண்ணணும்னு நல்லா புரிஞ்சு பண்ணுறது பெட்டர். இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளுடைய உடல்நிலைகள் அக்கறை காட்டக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல குரு சந்திரனுடைய தொடர்பு. அதனால் பொதுவாக இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய யோகம். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை கவனம் தேவை. நிறையா பேருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல மனுஷால சந்திக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு இன்றைய நாள் நல்ல வேலை கிடைப்பதற்குரிய பிராப்தம் ஏற்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகத்தை காணக்கூடிய நாள். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். தங்க நகை வியாபாரிகளுக்கு, உலோகங்கள் அலோகங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பொதுவாக குரு இருக்கும்போது வைத்த கெடுக்கும், வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு வரும். ஆனால் உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். யாராவது அத்தை அல்லது மாமா சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாராவது உடம்பு பாதிப்பு தொந்தரவு இருந்ததுன்னா அவங்களுக்கு சரியாக போகும். அவங்களுக்கு பலவிதமான சங்கடங்கள் தீரும். அவங்க வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருந்தீங்கன்னா அந்த பொறுப்புலேருந்து நீங்கள் கொஞ்சம் ரிலீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஒரு முக்கியமான கடனையும் க்ளோஸ் பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன் யோகம், கஜகேசரி யோகத்தை கொடுக்கிறது. குழந்தை பிராப்தம், குழந்தைகளுடைய நலம் கருதி பல விஷயங்கள் செய்வது, பணத்தட்டுப்பாடுகள் நீங்குவது, நினைத்த காரியங்கள் கைகூடுவதுங்கிறது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ரெண்டு நாள் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான வேதனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், மன சந்தோஷத்தை கொடுக்கும். அபாரமான நாள்னு சொன்னால் தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கிறது, ஆனால் நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் அற்புதமாக இருக்கிறது. காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரம் அடைகிறது. ஐ மீன் உங்களுடைய ராசி லக்னத்தில் சனி வக்கரம் அடைகிறது. பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மூத்த பையன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனம் காவக்கூடிய நாள். உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். மைண்டு வேலை செய்ய விடாமல் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டுருக்கும். ஒரே டென்ஷன், தேவையில்லாத ப்ரெஷர், நம்ம நம்மளுடைய பெயர் ஏதாவது ஒரு இடத்துல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு நாளில் பொதுவாக தாயாருடைய உடல் எங்களில் கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல செலவுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் திடீர் இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், நல்ல எண்ணங்கள், இந்த மாதிரி பலவிதமான சந்தோஷங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை உண்டு. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு மழை குவிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான பணவரவுகள் வர வேண்டியதுன்னா இன்றைய நாள் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக வரும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் பார்த்திங்கன்னா Magaram, இரண்டாவது Kanni, மூன்றாவது Risabham. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.